ராவணனின் பத்து தலைகளின் பின்னணியில் உள்ள சுவாரஸ்யமான கதை. இது புஷ்பலதா பார்த்திபனின் கதை செண்டு. ராவணன் உண்மையில் ஒரு அசாதாரண வீணை வாசிப்பவர் மற்றும் சிவபெருமானின் தீவிர பக்தர். இதிகாசத்தின் எதிரியாக கருதப்படும் ராவணன் உண்மையில் சிவனை பின்பற்றுபவன், அளவற்ற அறிஞர், சிறந்த ஆட்சியாளர் மற்றும் வீணையின் மேஸ்திரி. கல்வியை அடைந்த ராவணன் நர்மதை நதிக்கரையில் சிவபெருமானை மகிழ்விக்க பெரும் தவம் மேற்கொண்டார். இறைவனை பிரியப்படுத்த விரும்பிய ராவணன் தன் தலையை கோடரித்தான். ஒவ்வொரு முறையும் நடந்தபோதும் தலை மீண்டும் வளர்ந்தது. இது பத்து முறை தொடர்ந்தது. சிவனை மகிழ்வித்தது. சிவன் இவ்வாறு தான் பலி கொடுத்த பத்து தலைகளை ராவணனுக்கு திருப்பி வழங்கினார். இந்த பத்து தலைகள் ராவணன் தேர்ச்சி பெற்ற ஆறு சாஸ்திரங்களையும் நான்கு வேதங்களையும் குறிக்கின்றன. இலங்கையை வென்ற பிறகு ராவணன் மீண்டும் கைலாசத்தில் சிவனை சந்திக்க சென்றார். அங்கு நந்தி சிவனின் வாயில் காப்பாளரால் ராவணனுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. கோபமடைந்த ராவணன் அவனை கிண்டல் செய்தான். அதனால் ஆத்திரமடைந்த நந்தி அவனுடைய இலங்கை ஒரு குரங்கினால் அழிந்துவிடும் என்று சபித்தார். சிவனிடம் தன் பக்தியை நிரூபிக்க ராவணன் கைலாசத்தை உயர்த்த முயன்றான். கோபமடைந்த சிவன் மலையின் மீது ஒரு கால் விரலை வைத்தார். ராவணனின் கை அதன் கீழே நசுக்கப்பட்டது. மிகவும் வேதனையுடன் அவரது அழுகை உலகத்தை உலுக்கியது. இப்போது சிவனை பிரியப்படுத்த ராவணன் தனது நரம்புகளைப் பிடுங்கி சிவனை புகழ்ந்து விளையாடினார். அதற்கு சிவன் அவரை விடுவித்து ஒரு வாளை பரிசளித்து அவருக்கு ராவணன் என்று பெயரிட்டார். அதாவது பயங்கரமான கர்ஜனை கொண்டவர் என்று பொருள். இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க கதை செண்டு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.